ஹாய் வீவர்ஸ், பாருங்க, கை தீவனம் தான் கொடுத்துட்டு இருக்கேன் ஆடுங்களுக்கு. ஒன்றும் சமாளிக்க முடியலைங்க. தொடர்ந்து மழை பெய்யுதுங்க. அஞ்சு நாளாக இப்படியே இருக்குங்க. ஐயோ, ஒன்றும் சமாளிக்க முடியல. கடலை கொடியெல்லாம் ஒரு பத்து மூட்டை கட் பண்ணி வச்சிருந்தேன். இன்னுமே ஏழு மூட்டை இருக்குது. அதெல்லாம் பதத்த மாதிரி இருக்கிறதுனால அதிகம் அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டுது மழை டைம்ல. வெயில் டைம்னா கடை கடன்னு சாப்பிட்றோம். அப்புறம் பார்த்தேன், கம்பு சோளம், அரிசி, உளுந்தம்பொக்கு எல்லாம் ஊற வச்சு கோதுமை தவிடு கலந்து கொஞ்சம் கொஞ்சம் கொண்டே வச்சுட்டாங்க. இப்படிதாங்க வச்சு நாலு நாளாக நானும் ஓட்டி இருக்கிறேன். ஒன்றும் சமாளிக்க முடியலைங்க. ஆடு கம்மியாக தான் இருக்குது, இருந்தாலும் ஒன்றும் சமாளிக்க முடியல. என்ன பண்ணுறேன்னு ஒன்றும் புரியல. தண்ணி இப்போ ரொம்ப விரும்பி எடுத்துக்க மாட்டேதுங்க. ஃபுல்லாக மழை பெய்யுதா, ஃபுல்லாக கிளைமேட் ஜில்லுன்னு இருக்கனால தண்ணி விரும்பி எடுத்துக்க மாட்டேது. தண்ணி குடிச்சிச்சுன்னா ஆடு நல்லா தெம்பா திடகாத்திரமா இருக்கும். தண்ணி எடுத்துக்க மாட்டேதா. அதனால கடலை கொடியை கொடுத்து இந்த தீவனத்தை கொடுத்து ஒக்க பண்ணி ஓட்டிட்டாங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு இன்னும் அப்படியே இருக்க போகுது, கிளைமேட் எப்படியே இருக்க போகுதுன்னு தெரியல. நீங்களும் இந்த மாதிரி கை தீவனம் கொடுக்கலாங்க, தாராளமாக கொடுக்கலாம். இல்லைன்னா குச்சி புண்ணாக்கு வாங்கி கொடுங்க. குச்சி புண்ணாக்கு சாப்பிடுது, நல்லா சாப்பிடுது. குச்சி புண்ணாக்கு ஒரு கிலோ இருபத்தி நாலு ரூபா தான். குச்சி புண்ணாக்கு கொடுக்கலாம் தாராளமாக. மழை டைமில் பாவம் பட்னியாக போட்டுறாம ஏதாச்சும் கொடுத்துட்டு இருக்க வேண்டியதுதான் சாப்பாட்டுக்கு. வீட்டில் வளர்க்குறவங்களுக்கு தான், கம்பெனியில் வளர்க்குறவங்களாம் இப்போ பெரிய லெவலில் பரன் போட்டு வளர்க்குறவங்களுக்கு இந்த பிரச்சனை கிடையாது. வீட்டில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வருது. கொஞ்சமாக வச்சிருக்கிறவங்களுக்கு தானே எப்போவுமே கஷ்டம். ஓகேங்க, நீங்களும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.